சினிமா சினிமா இங்கே எங்கே போகுது? இனிமை கொடுமை எல்லாம் சேர்ந்தே வாழுது. சினிமா சினிமா இங்கே எங்கே போகுது? நல்ல படம் என்று யூ போட்டால் அங்கு யூ இல்லை, நீ இல்லை. கெட்ட படம் என்று ஏ போட்டால் அங்கு இடமில்லை, இருக்க இடமில்லை. சொல்லுக்கு சொல்லு இங்கு கெட்ட சொல்லு, வார்த்தையில் கலந்திருக்கும் இரட்டையத்தம். வணிகம் செய்யும் இந்த சினிமா வாழ்க்கையை கொல்லுது, சரிதானா? தகாத உறவு, கொடூர உணர்வு அத்தனையும் விதைக்கிது, சரிதானா சரிதானா? பகலில் பார்த்த படம் இரவில் நினைவு வர, இரவில் கண் விழித்து பகலை நீ தொலைத்து தகுமா தகுமா மனிதா? சரியா சரியா? தலைமுறை மாற்றம் எதற்காக எதற்காக? எண்ணத்தில் கொண்டு விடு நல்லதை எண்ணி விடு, நாளையை இன்று எண்ணி வேலையில் கவனம் கொடு. மனிதா மனிதா உன்னைத்தான் எண்ணித்தான் நீளுது எந்தன் குரல்.
பிடித்திருந்தால் பகிருங்கள், பிடிக்கலன்னா தவிருங்கள்.